வணக்கம். இன்றைக்கி நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமுக்கான 40 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Second grade teachers test batch link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு கொஷின், இந்தியாவில் நோட்டா அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு? சரியான விடை 2014. செகண்ட் கொஷின், அழுத்த குழுக்கள் என்ற சொல் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? சரியான விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகள். தேர்டு கொஷின், உலகின் முதல் இராணுவ அரசு எது? உலகின் முதல் இராணுவ அரசு எது? சரியான விடை அசிரிய பேரரசு. ஃபோர்த் கொஷின், இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் பகுதி எது? சரியான விடை பகுதி 15. ஃபிஃப்த் கொஷின், வேலைவாய்ப்பு அலுவலகத்தை தொடங்கிய டெல்லி சுல்தான் யார்? சரியான விடை பெரோஷா துக்ளக். சிக்ஸ்த் கொஷின், தேசிய வாக்காளர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை ஜனவரி 25. செவன்த் கொஷின், இந்தியாவில் அதிக அளவில் சூரிய மின் தகடு அமைப்பை கொண்ட மாநிலம் எது? சரியான விடை தமிழ்நாடு. எய்த்து கொஷின், தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு? சரியான விடை 2015. நைன்த்து கொஷின், மகத பேரரசு உருவாக காரணமாக இருந்தது? சரியான விடை இரும்பு கலப்பை சார்ந்த விவசாயம். 10th question, பாடலிபுத்திரத்தில் கோட்டையை கட்டியவர் யார்? சரியான விடை அஜாதசத்ரு. 11th question, மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தின் தலைமையகம் உள்ள இடம் எது? சரியான விடை சாஸ்திரி பவன், புதுடெல்லி. 12th question, தென் மாநிலங்களில் கல்வி அறிவு வீதத்தில் தமிழ்நாடு எந்த இடத்தில் உள்ளது? சரியான விடை இரண்டாவது இடம். முதலிடம் கேரளா. 13th question, நோட்டாவை அறிமுகம் செய்த நாடுகள் பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? சரியான விடை 14வது இடம்.
14th question, வில்லி வில்லி என்பது? சரியான விடை வெப்பச் சூறாவளி. 15th question, India எந்த நாட்டின் தேர்தல் முறையை ஏற்றுக்கொண்டுள்ளது? சரியான விடை இங்கிலாந்து. 16th question, பணியிடத்தை கணக்கிடுவதற்கு எந்த வயது வரையிலான வயதை கணக்கிடலாம்? சரியான விடை 15 வயது முதல் 60 வயது வரை. 17th question, BRICS நாடுகளில் அதிக தலா வருமானத்தை கொண்டுள்ள நாடு எது? சரியான விடை ரஷ்யா. 18th question, புவி மேற்பரப்பின் சராசரி வெப்பநிலை? சரியான விடை 13 டிகிரி செல்சியஸ். 19th question, அசிரிய பேரரசு எந்த நாட்டில் உருவானது? சரியான விடை ஈரான். கொஷின் நம்பர் 20, ஹெய்டாஸ்பஸ் போர் எந்த நதிக்கரையில் நடைபெற்றது? சரியான விடை ஜூலம் நதிக்கரை. கொஷின் நம்பர் 21, 2018ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் தலா வருமானம்? சரியான விடை $1,99,000. கொஷின் நம்பர் 22, அசோகர் உருவாக்கிய கல்வெட்டுகளின் எண்ணிக்கை? சரியான விடை 33 கல்வெட்டுகள். கொஷின் நம்பர் 23, அலெக்சாண்டர் எந்த வயதில் மரணம் அடைந்தார்? சரியான விடை 33 வயது. கொஷின் நம்பர் 24, புவியின் மேற்பரப்பில் எத்தனை விழுக்காடு வெப்பமண்டல பகுதிகளாக காணப்படுகிறது? சரியான விடை 50 விழுக்காடு. கொஷின் நம்பர் 25, ஜூலம் நதிக்கரை போரில் அலெக்சாண்டரிடம் தோல்வி அடைந்தவர் யார்? சரியான விடை போரஸ். கொஷின் நம்பர் 26, இவற்றில் ஒரு கட்சி ஆட்சி நடைபெறும் நாடு எது? சரியான விடை கியூபா. கொஷின் நம்பர் 27, மாதி புயல் தமிழகத்தை தாக்கிய ஆண்டு? சரியான விடை 2013.
Question number 28. மௌரியர்கள் ஆட்சி காலத்தில் கிராமங்களை நிர்வாகம் செய்த அதிகாரி யார்? சரியான விடை கோபர். Question number 29. இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவுகள் எவை? சரியான விடை ஆர்டிகல் 324 முதல் ஆர்டிகல் 329. Question number 30. இவற்றில் இரு கட்சி ஆட்சி நடைபெறும் நாடு எது? சரியான விடை அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் இங்கிலாந்து. Question number 31. Odisha மாநிலத்தை சூப்பர் சைக்ளோன் தாக்கிய ஆண்டு? சரியான விடை 1999. Question number 32. குடியரசு என்ற சொல் முதன் முதலில் எந்த நாட்டில் வடிவமைக்கப்பட்டது? சரியான விடை ரோம். Question number 33. தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? சரியான விடை வாலாஜாபேட்டை. Question number 34. தேசிய ஊராட்சி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சரியான விடை ஏப்ரல் 24. Question number 35. தமிழ்நாட்டில் கடைசியாக உருவாக்கப்பட்ட மாவட்டம் எது? சரியான விடை மயிலாடுதுறை. தமிழ்நாட்டின் 38வது மாவட்டம் மயிலாடுதுறை. 36th question. குடியரசு என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? சரியான விடை லத்தீன் மொழி. 37th question. இந்தியாவில் வன பாதுகாப்பு சட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1980. 38th question. உலகில் முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு எது? சரியான விடை நியூசிலாந்து. 39th question. இந்தியாவின் முதல் பஞ்சாயத் ராஜ் அமைப்பு எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? சரியான விடை ராஜஸ்தான் மாநிலம். Question number 40. இந்தியாவில் சுனாமி முன்னறிவிப்பு மையம் அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை ஹைதராபாத்.